Friends, welcome to Revathi Pooja Lifestyle. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பங்குனி உத்திரமோட வழிபாடு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பங்குனி உத்திரத்தில் தான் எல்லா தெய்வங்களுக்கு வந்து திருமணம் நடந்தது. பங்குனி உத்திரத்தில் வந்து முருகப்பெருமாள் ஆகட்டும் சிவபெருமாள் ஆகட்டும் அவங்க வந்து கல்யாண கோலத்தில் வந்து காட்சி தருவாங்க. அந்த கல்யாண கோலத்தில் வந்து நம்ம வந்து கலந்து கொண்டு அந்த தரிசனம் பண்ணாலே கண்டிப்பாக திருமணம் வந்து கைகூடும், ஒரு நம்பிக்கை தான். பௌர்ணமி திதி வந்து மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி காலை பதினொன்று பதினேழு மணிலிருந்து மறுநாள் பகல் ஒன்று பதினாறு மணி வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்குது. அதே போல் இருபத்தி ஏழாம் தேதி காலை எட்டு நாற்பத்தி ஆறு உத்ரா நட்சத்திரம் துவங்கி மறுநாள் காலை பதினொன்று பத்தொம்போது வரைக்கும் இருக்குது. இருபத்தி நாலாம் தேதி காலை சூரியன் உதிக்கிறதுக்கு அப்புறமா தான் திதி ஆரம்பிக்கிறதுனால நம்ம வந்து இருபத்தி அஞ்சாம் தேதி தான் கணக்கில் எடுத்துக்கிட்டு பங்குனி உத்திர நாளில் வந்து விரதம் இருந்து வழிபாடு பண்ணணும். வந்து முருகப்பெருமாளுக்கு வந்து வெற்றிலை தீபம் போடுங்க, மாவிளக்கும் போடலாம், ஆறு மண் அகல் விளக்கு கூட ஏற்றுங்க. அதே மாதிரி சிவபெருமாளுக்கும் மாவிளக்கு கூட ஏற்றலாம். உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்கள் சொல்லி வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக கல்யாணம் ஆகாதவங்க இந்த வழிபாடு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். நாளில் வந்து எல்லா கடவுளும் கல்யாண கோலத்தில் இருப்பாங்க. அந்த கல்யாண கோலத்தில் சந்தோஷமாக இருக்கிற டைமில் நம்ம வந்து என்ன வேண்டுறோமோ அந்த வேண்டுதல் வந்து நிவர்த்தி ஆகும். வீட்டில் முருகர் சிலை இருந்ததுன்னா அந்த சிலைக்கு வந்து அபிஷேகங்கள் பண்ணுங்கள். வேல் இருந்தால் வேல் பூஜையும் பண்ணலாம் அந்த நாட்களில். அப்படி இல்லைனாலும் கோயிலுக்கு போய் அபிஷேக பொருட்கள் கூட வாங்கி தரலாம். நம்ம எனக்கு தெரிஞ்ச தகவல் வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த தகவல் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த தகவல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.